ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து காராப்பொடி கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: நல்லெண்ணெய், வெந்தயம், புளி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், காராப்பொடி கருவாடு. காராப்பொடி கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய், தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் காஞ்சதும் அதில் வந்து எடுத்து வச்சுள்ள தேவையான அளவு வெந்தயத்தை சேர்த்துக்கணும். வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா கரண்டியை வச்சு கிண்டணும். கருவாடு குழம்பு நல்லெண்ணெயில் பண்ணாதான் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலை சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறணும். பச்சை மிளகாய், பூண்டு, அந்த நல்லெண்ணெயில் அந்த பூண்டு நல்லா வதங்கவும் நல்ல மணமாக இருக்கும். கருவாட்டு குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாகவே பூண்டு வெங்காயம் சேர்த்தா ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த நல்லெண்ணெயில் பூண்டை நல்லா வதக்கணும். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. பூண்டு நல்லா வதங்கியதும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். பூண்டும் வெங்காயமும் நல்லா கிண்டணும் சேர்த்து. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கணும்.
தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கியதும் கொஞ்சம் தேவையான அளவு அதில் உப்பு சேர்த்து நல்லா கிண்டணும். உப்பு சேர்த்தோம்னா இன்னும் அதிகமாக கொஞ்சம் நல்லாவே வதங்கும். நல்லா தக்காளி வதங்கிருச்சு. அருமையான தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம காராப்பொடி கருவாடு எடுத்து வச்சு அதை எடுத்து போடணும். அது போட்டு நல்லா கிண்டி அதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி அதை தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். காராப்பொடி கருவாடோட தூளெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா கிண்டியாச்சு. கரைச்சி வச்சுருந்த புளியை வந்து அதில் சேர்த்துக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு இப்போ சேர்த்துக்கரலாம். தேவைப்பட்டால். கொஞ்சம் தண்ணி வேணும்னா இன்னும் சேர்த்துக்கரலாம். காராப்பொடி கருவாட்டு குழம்பு வந்து ரொம்ப வாசமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்டோம்னா.
காராப்பொடி கருவாட்டு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிருச்சு.